ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. வேதங்கள், சாஸ்திரங்கள், அவற்றின் வழிவந்த சம்பிரதாயங்கள், அனுஷ்டானங்கள் இவை எல்லாமே நமக்கு முன்னோர்கள் வழங்கியுள்ள விலை மதிப்பிட முடியாத பெரிய பொக்கிஷம். அவ காட்டியுள்ள இந்த வழியில செல்வம், அறிவு, ஆற்றல் இவை எல்லாவற்றையுமே வேண்டி ஒவ்வொருவரும் தெய்வங்களை பிரார்த்திக்கிறார்கள். சூரிய பகவானை நோக்கி பிரார்த்திக்கும் காயத்ரி மகாமந்திரத்தை நமது மகாகவி பாரதியார் செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக அப்படின்னு சொல்லிட்டு அழகா தமிழ் படுத்தியிருக்கார். இந்த மாதிரி மனசை ஒருமுகப்படுத்தி பிரார்த்தனை செய்யும் மார்க்கத்தில் நம்ம செலுத்துறதே நித்திய கர்ம அனுஷ்டானங்கள். நமக்கு விதிக்கப்பட்டுள்ள அனுஷ்டானங்களில் ரொம்பவும் முதன்மையானது சந்தியாவந்தனம். இதில் காத்தால பிராத்த சந்தியாவந்தனம், மத்தியானம் பண்ணுறது மாத்தியான்னிகம், சாயம் பண்ணுறது சாயங்காலம் பண்ணுறது சாயம் சந்தியாவந்தனம். அதாவது காணாமல் கோணாமல் கண்டு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்லியிருக்கா. காணாமல்னா காலம்பர சூரியன் உதிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பண்ணணும். கோணாமல்னா சூரியன் நடுவில் இருக்கும் பொழுது. ஆனால் 10:30 மணிலேருந்து பண்ணலான்னு சாஸ்திரங்கள் சொல்றது. கண்டு அப்படின்னா சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி அதை பார்த்துட்டு அதுக்கு அர்க்கியம் விட்டுட்டு பண்ணணும். அதே மாதிரி காணாமல் கோணாமல் கண்டு அப்படின்னு பெரியவா சொல்லிருக்கா. இந்த மாதிரி 3 வேளையிலும் செய்யப்பட வேண்டிய சந்தியாவந்தனங்களில் ஸ்மார்த்தா, வைஷ்ணவா இப்படி பல சம்பிரதாயங்கள் உண்டு. இந்த சந்தியாவந்தனங்களை எல்லாரும் உபநயனம் ஆனவா எல்லாரும் கண்டிப்பாக அனுஷ்டிக்கணும். இதற்கு பலன் ஒன்றும் கிடையாது, இதுக்கு புண்ணியம் ஒன்றும் கிடையாது. சந்தியாவந்தனம்னா புண்ணியம், அதுக்கோசம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சந்தியாவந்தனம் உங்களுக்கு கேடு விளையாமல் தடுக்கும்.
யாராவது கெடுதல் பண்ண நினைச்சாள்னா இந்த மந்திரத்தினுடைய மகிமை, அர்க்ய பிரதானத்தினுடைய மகிமை இவையெல்லாம் தடுத்து உங்கள் குடும்பத்தை க்ஷேமமாக உண்டு பண்ணும். அதனால் கெடுதிகள் வராமல் தடுப்பது இந்த நித்திய கர்மானுஷ்டானமான சந்தியாவந்தனம். இந்த சந்தியாவந்தனத்தை செய்யாமல் எந்த வைதீக காரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. ஆகவே எல்லாரும் உபநயனம் ஆனவா எல்லாரும் சின்னவாள்லேருந்து வயதானவர்கள் வரல இந்த சந்தியாவந்தனம், மாத்தியான்மிகம், சாயம் சந்தியாவந்தனம் அனுஷ்டிச்சது கெடுதல் வராமல் தடுத்து பெருமாளை பிரார்த்திச்சுண்டு குடும்பத்தில் க்ஷேமத்தை உண்டு பண்ணும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் விடாமல் அனுஷ்டானம் பண்ணுங்கோ, நீங்கள் க்ஷேமமாக இருப்பீங்க. அடியேன் தாசன்.